Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே அமைந்துள்ளது அகரம்சேரி ஊராட்சி. இங்குள்ள காந்திநகர் குடியிருப்பைச் சேர்ந்தவர் நாகார்ஜுன். இருபத்தி எட்டு வயதான இவர் ஜவுரி முடிவிற்கும் தொழிலை செய்து வந்தார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த நந்தினி என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்ணுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு இரண்டு வயதில் ஒரு மகன் உள்ளார். இந்த நிலையில் கணவன் மனைவி இருவரும் நாட்றம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் ஜவுரி முடிகள் வாங்கி வந்து தண்ணீர் பந்தல் என்ற இடத்தில் வைப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த பதினாறாம் தேதி இரவு நாகார்ஜுன் நந்தினி தம்பதி மல்லக்குண்டா சுற்றுவட்டார பகுதிகளில் ஜவுரி முடிகளை வாங்கிக் கொண்டு தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் தண்ணீர் பந்தல் பகுதிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது இவர்கள் அகரம்சேரி என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சோர்காயல் நத்தம் பகுதியில் இருந்து புறப்பட்ட டிப்பர் லாரி ஒன்று மல்லக்குண்டா நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனிடையே மல்லக்குண்டா பகுதியில் இருந்து வந்து கொண்டிருந்த இருசக்கர வாகனமும் தண்ணீர் பந்தல் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியும் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்தில் லாரி சக்கரத்தில் சிக்கிய நாகார்ஜுன் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அதேபோல் மனைவி நந்தினி இரத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். நொடியில் நடந்து முடிந்த விபத்து சம்பவம் அங்கிருந்தவர்களை விழிப்புதுங்க வைத்தது. பொதுமக்கள் அங்கு கூடுவதை பார்த்ததும் டிப்பர் லாரியை ஓட்டி வந்த டிரைவர் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். நடுரோட்டில் நடந்த விபத்தில் மனைவியின் கண்முன்னே கணவர் உயிரிழந்த சம்பவம் அந்த ஊர் முழுக்க காட்டுத்தீ போல் பரவியது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்துவிட்டு படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நந்தினியை மீட்டு நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த திம்மாம்பேட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பலியான கணவன் மனைவி இருவரின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரத்தில் தனது பெற்றோர் உயிரிழந்ததை பார்த்து கதறி அழும் சிறுவனின் காட்சிகள் பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்துக்குள்ளான டிப்பர் லாரி மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற வேலூர் மாவட்டம் காட்பாடியைச் சேர்ந்த டிப்பர் லாரி ஓட்டுநர் ரஜினி என்பவரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.